வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஆகஸ்ட் இருபத்தி நான்கு. தலைப்பு: காலத்தை வென்றவன். உலகிலே மனித குலத்தில் நாம் பிறந்துவிட்டோம். நம்மை மனித சமுதாயம் உருவாக்கி வளர்த்து வாழ வைத்து வருகின்றது. மறைந்து போன இன்றிருக்கும் கோடிக்கணக்கான சிந்தனையாளர்கள், உழைப்பாளிகள், அருட்செல்வர்கள் செய்த தொண்டுகள் நமது வாழ்வில் பொருள் வளமாக, அருள் ஒளியாக, ஆட்சி அமைப்பாக அமைந்து நம்மை சிறப்போடு வாழ வைக்கின்றன. இவற்றால் பயன்பெற்று வாழும் நாம் ஒவ்வொருவரும் மனித சமுதாயத்திற்கு இயன்றவரை நலம் புரிய வேண்டும். பிறந்து வளர்ந்து வாழ்ந்து முடிந்து கொண்டே இருக்கும் குறுகிய ஆயுட்காலத்தை உடைய தனி மனிதனுக்கு நல்வாழ்வை அளித்து காப்பது நீண்ட ஆயுளையும் விரிந்த எல்லையும் உடைய மனித சமுதாயமே. அதில் அமைந்த நன்மைகளையெல்லாம் துய்த்து இன்புறும் ஒவ்வொரு தனி மனிதனும் அந்த சமுதாயத்தின் நலம் காத்துத்தான் நலம் பெற வேண்டும். பொருளும் அருளும் ஆட்சியும் மனிதனை காக்கும் அரண்கள். பொருள் துறைக்கும் அருள் துறைக்கும் ஆட்சித்துறைக்கும் ஒரு மனிதன் ஆற்றும் தொண்டு அவை சிறப்புற்று ஓங்க தனிமனிதன் எடுக்கும் முயற்சியும் செயலும் கோடான கோடி மக்களுக்கு நீண்ட காலத்திற்கு வாழ்வில் வளம் தரும் ஊற்றாகும். அத்தகைய அறிவால் செயலால் ஒரு தனி மனிதன் உலக மக்கள் உள்ளத்தில் காலத்தால் மறக்க முடியாத நீங்கா நினைவை பெறுகிறான். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.